Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா thread piping வந்து ரொம்ப சூப்பராக நச்சுன்னு எப்படி ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஸ்லீவில் எப்படி ஈஸியாக தைக்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த thread piping வந்து கடையில் வாங்கின மாதிரி ரெடிமேடாக இப்போ எப்படி ஃபினிஷிங்காக இருக்கும், இதை எப்படி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நான் வீடியோ போட்டிருக்கேங்க. தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து லைனிங்கில் பேக் நெக்கோட அந்த ஹைட்டை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி மார்க்கிங் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ நம்ம அந்த ஹைட்டுக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போது நம்ம வந்து ஒரு கால் இன்ச் அளவுக்கு கேப்பில் இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் தையலுக்கு எவ்வளோ இடம் விட்டுருப்பீங்களோ அந்த அளவை நீங்கள் மார்க்கிங் பண்ணிக்கோங்க. ஒன் சைடு நல்லா டார்க்காக மார்க் பண்ணிவிட்டு கிளாத்தை ஃபோல்டு பண்ணி லைஸ் லைட்டாக தட்டி விட்டீங்க அப்படின்னா இந்த பக்கம் இருக்கிற அந்த அளவு வந்து ஆப்போசிட் சைடில் ட்ரேசிங் ஆயிரும். எனக்கு வந்து இந்த அளவு இவ்வளோ தான் இருக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஸோ நான் அதனால் அந்த பக்கமும் ட்ரா பண்ணிட்டேன். நீங்கள் இந்த மாதிரி அளவை ட்ரா பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த த்ரெட் பைப்பிங்கை எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ மார்க்கிங் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து கரெக்டாக த்ரெட்டு இருக்க மாதிரி, அதாவது த்ரெட்டு வந்து நம்ம ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கோம்ல, அந்த த்ரெட்டு வந்து இருக்கிற மாதிரியும் பிசுறு பகுதி லைனிங் கிளாத்தோட அந்த விளிம்பு பகுதியில் இருக்க மாதிரியும் வச்சு கரெக்டாக நம்ம த்ரெட்டை ஒட்டி ஸ்டிச் பண்ணி பைப்பிங் வந்து ரெடி பண்ணோம்ல, அந்த தையல் மேலேயே கிளாத்துக்கு மேலே வச்சு லைனிங் கிளாத் மேலே வச்சு பைப்பிங்கில் ஃபுல்லாக கரெக்டாக அந்த த்ரெட்டை ஒட்டி ஸ்டிச் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிங்கிள் கைடு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். சிங்கிள் கைடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நார்மல் கட்டிங், கிராஸ் கட்டிங், தனித்தனியாக ஒவ்வொரு ப்ளவுஸுக்கு அளவுகள் அதெல்லாம் கூட கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நம்ம ப்ளவுஸ் பேட்டர்ன் போட்டு சேல் பண்ணிகிட்ருக்கோம். இது நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. அது இல்லாமல் நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க, அம்மாங்க, அக்காங்க, எத்தனையோ பேர் உங்களோட வீடியோ ரொம்ப கிளியராக இருக்குது, ரொம்ப ஈஸியாக புரியுது, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் போடுற ஒவ்வொரு மெசேஜும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னையை நீங்கள் ரொம்ப நல்லா மோட்டிவேட்டட் பண்ணுறீங்க. உண்மையிலேயே நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் எப்போவுமே வீடியோவில் சொல்லுவேன், ஒருத்தருக்கு யூஸ் ஆனால் கூட எனக்கு ரொம்ப சந்தோஷம்னு. ஆனால் நிறைய பேருக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த கைடு அளவுக்கு வச்சு மார்க்கிங் போட்ட அந்த இடத்துல கரெக்டாக த்ரெட்டை ஒட்டி நம்ம லைனிங் கிளாத்தில் தைச்சிட்டோம். இப்போ நான் லைனிங் கிளாத்தை அப்படியே வந்து திருப்பிக்கிறேன். நம்ம தைச்சி வச்ச பக்கத்தை உள் பக்கமாக போகிற மாதிரி திருப்பிக்கிறேன். மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து கரெக்டாக ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ரெண்டாக கிளாத்தை ஃபோல்டு பண்ணி சென்டரை மார்க்கிங் பண்ணிக்கோங்க.
மார்க்கிங் பண்ணிவிட்டு அந்த சென்டருக்கு மேலே இப்போ நம்ம லைனிங் கிளாத்தை வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக அந்த த்ரெட்டு மட்டுமே, த்ரெட் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லையா கிளாத்து, அந்த த்ரெட்டு அளவில் இருக்க கிளாத் மட்டுமே வெளியே தெரியும். எக்ஸஸாக வந்து நமக்கு பைப்பிங் கிளாத் வந்து வெளியில் தெரியாது. நீட்டாக ஒரு ஃபினிஷிங் இருக்கும். இப்போ நான் மெயின் கிளாத்தை ரெண்டாக ஃபோல்டு பண்ணி மார்க்கிங் பண்ணி கீழே போட்டு மெயின் பக்கம் வந்து நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே லைனிங் எடுத்து நம்ம பைப்பிங் தைச்சோம்ல, பைப்பிங் வந்து உள் பக்கமாக வச்சுட்டு மேலே வந்து நம்ம தையல் போட்ட பிசுறு பகுதி தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். நல்லா தெரியுதுங்களா? மெயின் கிளாத்து அதுக்கு மேலே பைப்பிங் அடித்த கிளாத்தை பைப்பிங் பகுதி வந்து உள் பக்கமாக இருக்க மாதிரி வச்சுருக்கேன். மெயின் கிளாத்தோட நல்ல பக்கமும் பைப்பிங்கோட நல்ல பக்கமும் உள் பக்கமாக ஒன்று ஒன்று ஃபேஸ் பண்ணுற மாதிரி வச்சுட்டேன். வச்சுட்டு கரெக்டாக ஈவனாக எடுத்து வச்சுக்கோங்க. சுருக்கம் எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம ஸ்டார்டிங்கில் கரெக்டாக நம்ம அந்த கட்டிங்க்காக எவ்வளோ கேப் விட்டுருப்போம் அப்படின்லாம் தெரியும். மெயின் கிளாத்தில் எவ்வளோ எக்ஸ்ட்ரா கட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாமே தெரியும். அந்த இடத்துல கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ரொம்ப பிகினராக இருக்கீங்க அப்படின்னா இது போல் பின் வந்து ஒரு ரெண்டு பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் யாருக்காவது ப்ளவுஸ் பேட்டர்ன் தேவைப்பட்டது அப்படின்னா மறக்காமல் நான் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். டெய்லரிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கான வீடியோ வந்து கம்பல்சரி கண்டிப்பாக அப்லோட் பண்ணிடுவேங்க. இப்போ நம்ம கரெக்டாக சேஃப்டி பின் ஸ்பின் வச்சு நல்லா செக்யூர் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே பைப்பிங் தைக்கிறதுக்கு போட்ட தையல் இருக்குல்ல, அதே தையல் மேலேயே ரெண்டாவது முறையாக லைனிங் கிளாத்தை நம்ம மெயின் கிளாத் மேலே வச்சு தைச்சிட்ருக்கோம். லைனிங் கிளாத்தையும் பைப்பிங்கையும் நம்ம ஜாயின் பண்ணோம்ல, அந்த தையல் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த தையல் மேலேயே நீங்கள் திருப்பி ஒரு தையல் போடுறீங்க. மெயின் கிளாத்தை வச்சு ஒரு தையல் போட்டுக்கிறீங்க. இது நம்ம வந்து கழுத்தை அடித்து திருப்புவோம் இல்லையா, அந்த மெத்தடு மாதிரி தான். இந்த மாதிரி தைச்சிட்டு நம்ம வந்து உள் பக்கத்துலேருந்து வெளிப்பக்கத்தை வெளியில் எடுக்க போகிறோங்க. அது நீட்டாக இருக்கும் பார்க்க வந்து. ரெண்டு பக்கமே, உள் பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டு பக்கமுமே பிசுரே உங்களுக்கு தெரியாது. இன்விசிபிளாக நம்ம பைப்பிங் வச்சு தைச்சிருக்கோம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். இப்போ த்ர நம்ம போட்ட தையல் கரெக்டாக இருக்கிறதுனால த்ரெட் அளவு இருக்கிற அந்த பைப்பிங் மட்டும்தான் நமக்கு வெளியில் தெரியுது. எக்ஸஸாக இருக்க கிளாத் வந்து நமக்கு வெளியில் தெரியலை. இப்போ நம்ம கழுத்து பகுதியில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா மெயின் கிளாத்தில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துடலாங்க. ஒரு ப்ளவுஸுக்கு எப்படி ஜஸ்ட் ரவுண்ட் கண்டுபிடிக்கிறது, ஜஸ்ட் ரவுண்டை வச்சு ஷோல்டர் அளவு, ஹார்ம் ஹோல் அளவு, கழுத்தோட அகலம் அப்படின்னு எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தையலில் வர சந்தேகங்கள்லாம் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து குறைக்கிற மாதிரி தான் வீடியோஸ் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவு உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணுற மாதிரி எனக்கு என்னால் முடிஞ்ச அளவு ரொம்ப ஈஸியாக கற்றுக் கொடுக்குறேங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாக அந்த வளைவுகளில் சிசர் கட் கொடுத்துட்டோம்.
இப்போ நான் அப்படியே கீழ் பக்கத்தில் இடுப்பு பகுதியில் நம்ம மடித்து தைக்கிறதுக்கு அளவாக ஒரு ஒரு இன்ச்சுலேருந்து அரை அரை இன்ச்சுலேருந்து ஒன்றரை இன்ச் வரைக்கும் விடுவீங்க. நீங்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அளவு விடுவீங்க. நான் இதில் எவ்வளோ கிளாத் வந்து மடித்து தைக்கிறதுக்கு விட்டுருக்கணும் அதுக்கு நேராக சிசர் கட் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதே அளவுக்கு நான் வந்து தையல் போட்டுக்கிறேன். கழுத்து பக்கமும் நம்ம வந்து அடிச்சிட்டோம், இடுப்பு பகுதியும் அடிச்சிட்டோம். இப்போ சைடில் இருந்து உள் பக்கத்தை உள் பக்கமாக இருந்து வெளிப்பக்கத்தை எடுக்க போகிறோம். சரிங்களா? நல்லா பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் ஃபினிஷிங் வந்து ரொம்பவே பக்காவாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே ஒரு சைடு இடுப்பு பகுதியில் சைடு இருக்கும் இல்லையா, அந்த சைட்லேருந்து அடுத்த சைடு வழியாக நம்ம மெயின் கிளாத்தை மேல் பக்கம் வர மாதிரி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நமக்கு உள் பக்கமும் சரி வெளிப்பக்கமும் சரி ரொம்ப நீட்டாக ரொம்ப அழகாக அந்த ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கா, நீட்டாக இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த பைப்பிங் அளவு வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் ப மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொல்லிக் கொடுக்குற இந்த மெத்தட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. டெய்லரிங் வீடியோஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது தேவைப்பட்டது அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. தொடர்ந்து இது மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட வருங்க. இப்போ நான் கரெக்டாக மெயின் கிளாத்து மேலே வச்சு அந்த பைப்பிங் நம்ம ஸ்டிச் பண்ணி முடித்தோம் இல்லையா, அந்த தையல் வந்து நல்லா அமுந்தின மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் மெயின் கிளாத்தில் கிளாத்து ஒட்டி நான் தையல் போட்டுக்கிறேன். பைப்பிங் த்ரெட்டையும் கிளாத்துக்கும் சென்டராக நான் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம தையல் போட்டுட்டோம் அப்படின்னா பைப்பிங் வந்து பாருங்கள், பார்க்க நல்லா ஃபிட்டிங் வந்து கரெக்டாக உட்காருது. இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ஃபுல்லாக ஓர தையல் போட்டு எக்ஸஸாக இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நிறையா மெசேஜ் இதெல்லாம் எனக்கு வருது. சிஸ்டர் உங்கள் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்களை நீங்கள் உங்களோட வீடியோஸ் பார்த்தாலே எனக்கு வந்து தைக்க முடியும்னு ஒரு நம்பிக்கை வருது. அந்த மாதிரிலாம் எத்தனையோ சிஸ்டர்ஸ் வந்து சொல்கிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே நல்லா தைக்கணும். முடிஞ்சளவு நம்ம வீடியோஸ் பார்த்து யாராவது ஸ்டிச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை இன்ஸ்டாகிராமுக்கோ நீங்கள் உங்களோட அந்த ஸ்டிச்சிங் பண்ணது, கட்டிங் பண்ண அந்த வீடியோஸோ ஃபோட்டோஸை வந்து எனக்கு வாட்ஸ்அப்லேயாவது இன்ஸ்டாகிராம்லேயாவது போஸ்ட்டில் போட்டு விடுங்க. நாம் வந்து நம்ம சேனலில் போடலாம். இது இதே மாதிரி நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்குமே அது வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்குங்க.
நிறைய நிறைய சப்போர்ட் அண்ட் லவ் கிடச்சிருக்கு எனக்கு. எல்லாருமே சொல்கிறீங்க, ரொம்ப நீட்டாக சொல்லி கொடுக்குறீங்க, ஒரு முறை பார்த்தாலே எனக்கு ஈஸியாக புரியுது அப்படின்னு. முடிஞ்ச அளவுக்கு நான் இன்னும் இன்னும் நிறையா ஈஸியாக ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சொல்லித்தரேங்க. நம்ம சேனலில் நிறைய டெய்லரிங் டிப்ஸ்லேருந்து எல்லா வீடியோஸுமே இருக்குங்க. டெய்லரிங்கில் நீங்கள் ஈஸியாக கற்றுக்கிறதுக்கு என்னால் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். இன்னும் நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸ் வருங்க. உங்களுக்கு எந்த size blouse cutting, churidar cutting என்ன வேணும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கான வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ நான் ஃபுல்லாக ஒரு சைட்லேருந்து ஹார்ம் ஹோல்லேருந்து ஷோல்டர் வரைக்கும் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸ்டிச் பண்ணதை நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு மெயின் கிளாத்தில் எக்ஸஸாக இருக்க அந்த கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். வளைவுகளில் கட் பண்ணும்போது சிசரை வந்து நிறுத்தாமல் அப்படியே கொண்டு வந்துடுங்க. அப்போ தான் அந்த கட்டிங்கும் பார்க்க நீட்டாக இருக்கும். நம்மளோட கட்டிங் நீட்டாக இருந்தாலே ஸ்டிச்சிங் வந்து பக்காவாக வந்துடுங்க. கட்டிங் வந்து பார்க்க அழகாகவும் இருக்கணும், நீட்டாகவும் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இடுப்பு பகுதியில் ரெண்டு சைட்லேயும் நம்ம ஓர தையல் போட்டுட்டோம் இல்லையா, இடுப்புக்கு கீழே நான் வந்து ஒரு தையல் போட்டுக்கிறேன். தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். அப்படியே நம்ம இப்போ வந்து பேக் டாட் வந்து பிடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த ஸ்டிச்சிங் வந்து நீட்டாக இருக்கா, நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தட் வந்து உங்களுக்கு பு பிடிச்சிருக்கா புரிஞ்சிருக்கா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது நான் வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் ரெண்டு பக்கமும் ஃபினிஷிங் வந்து நீட்டாக முடிச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம வந்து பேக் டாட் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதை ரெண்டு சைட்லேயும் நம்ம எவ்வளோ கிளாத் விட்டுருக்கோமோ, டாட்டுக்காக அரை இன்ச்சு விட்டுருந்தீங்கன்னா அரை இன்ச், ஒரு இன்ச்சு விட்டுருக்கீங்க அப்படின்னா ஒரு இன்ச் அளவுக்கு டாட் பிடிச்சிக்கோங்க. கீழேருந்து டாட் அகலமாக இருக்கணும். மேல் நோக்கி வரும்போது நல்ல ஒரு ஷார்ப்பாக எட்ஜு கொண்டு வந்து முடிச்சிருங்க. அப்போ தான் அந்த டாட் கூட ஃபினிஷிங் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். இப்போது நான் டாட்டு ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். நம்மளுக்கு ஃபுல் ஃபினிஷிங்காக பேக் போர்ஷன் வந்து ரெடி ஆயிடுச்சு. பைப்பிங் இது வரைக்கும் நான் தைச்சதே இல்லை அப்படின்னு பயப்படுறவங்க கூட இனிமேல் ஈஸியாக இந்த மெத்தடில் பைப்பிங் தைக்க கற்றுக்கோங்க. ஆல்ரெடி நான் ஏற்கனவே கூட பைப்பிங் எப்படி தைக்கிறது அப்படின்னு ரெண்டு மூணு ஈஸியான மெத்தடில் ஒரு வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸ்லீவுக்கு எப்படி ஈஸியாக கட் பண்ணலான்னு இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவை நான் போட்டிருக்கேங்க. அதுவும் இதை விட இன்னும் ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மெத்தடு உங்களுக்கு புரிஞ்சதா அப்படின்னு சொல்லுங்கள். பாருங்கள், ஃபினிஷிங் வந்து கரெக்டாக சேம் ஒரே அளவில் நமக்கு ஸ்டிச்சிங் வந்து ஃபினிஷ் ஆகிருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் வர வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.